அனுராதபுரம் கொக்கிராவை கல்வி நிலையத்திற்குட்பட்ட பிரபல பாடசாலை ஒன்றில் மாணவர்களால் பாடசாலை வளாகத்துக்குள் போதைப்பொருள் மறைத்து வைத்த சம்பவம் அம்பலமாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறித்த பாடசாலை மாணவர்கள் சிலர் பல்வேறு வகையான சட்டவிரோத மது மற்றும் போதைப் பொருட்களை பாடசாலைக்கு கொண்டு வந்து மற்ற மாணவர்களுக்கு வழங்கும் நோக்கில் பல்வேறு இடங்களில் மறைத்து வைத்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வந்ததை அடுத்து பாடசாலை அதிபர், ஒழுக்காற்று ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர்கள் மாணவர்களை எச்சரித்துள்ளனர். எனினும் ஆசிரியர்கள் மாணவர்களை உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் துன்புறுத்தியதாகவும் மாணவர்களை மருத்துவமனையில் சேர்த்ததாகவும் பெற்றோர்கள் போலீசில் முறைப்பாடளித்துள்ளனர். பாடசாலைக்குள் போதைப்பொருள் கொண்டு வந்து பாடசாலையில் பயன்படுத்திய மாணவர்கள் தொடர்பில் அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் போலீசில் முறைப்பாடு செய்த போதிலும் போலீசார் இது தொடர்பில் மௌனம் காத்ததாக பாடசாலை தரப்பு குற்றம் சுமத்தியுள்ளனர். அதேவேளை மாணவர்களை தண்டித்ததற்காக பாடசாலை அதிபர் உட்பட பல ஆசிரியர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.